தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு சின்னம் கிடைத்ததா இல்லையா, சுப்ரீம் கோர்ட்டின் முடிவு என்ன அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சரிவர எடுக்கவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முதல்ல தொடர்ச்சியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமாக இருந்த விவசாய சின்னம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தால் பறிமுதல் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் முதல்ல பதிவு செய்தாங்க. ஆனால் அதற்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த பதில் என்னென்னா, முதலில் வருபவர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிற பேரில் கர்நாடகாவிலிருந்து வந்த ஒரு கட்சிக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு ஸ்டேட் பார்ட்டி, ஆனால் இந்த கட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய பார்ட்டியாக இருக்கிறதால அந்த கட்சிக்கு வந்து இந்த சின்னத்தை ஏற்கனவே ஒதுக்கியாச்சு அப்படின்னு அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் வந்து மேல்முறையீட்டு மனுக்கு போகும்போது சீமானுக்கு இந்த சின்னம் ராசி இல்லை அப்படிங்கிற மாதிரியான பேசின விஷயங்களும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிருந்தது. ஆனால் நான் மீண்டும் வந்து வழக்கு தொடர்வேன், எனக்கான நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கடைசி நொடி வரை நான் போராடுவேன், எனக்கு செய்தது அநீதி அப்படிங்கிறது மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுல இறங்கியிருக்காருங்க. கிட்டத்தட்ட வேட்பு மனு வந்து பார்த்திங்கன்னா 27ஆம் தேதியோட முடிவடையுதுன்னு சொல்லியிருக்கிற இந்த காலகட்டத்திலையும் இறங்கி நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாரும் ஓட்டு கேட்டுட்டு இருந்தாலும் சின்னமே இல்லாமல் ஓட்டு கேட்டுட்டு இருக்க ஒரு அவலத்தை நம்மால் பார்க்க முடியுது. ஆனால் சீமான் அவர்களுடைய கரும்பு விவசாய சின்னம் குறித்த ஒரு அவசர விசாரணை வேண்டும் அப்படின்னு நேற்றைய தினம் சொல்லி இன்றைய தினம் வந்து இந்த கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கக்கூடிய அந்த வழக்கை வந்து அவசரமாக விசாரிக்க எடுத்திருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய சார்பாக முறையீடு வந்து மனுவை வந்து மின்னஞ்சலில் அனுப்புமாறு தலைமை நீதிபதி இப்போ வந்து அறிவுறுத்தி செய்திருக்காங்க. இன்றைய விசாரணை மொத்தமாக முடிந்த பிறகு உங்களுடைய மின்னஞ்சலை பார்த்து நல்ல முடிவு எடுக்கிறதாக வந்து தலைமை நீதிபதி கூறியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தற்போது செய்தி வந்திருக்கு. முழு விவரம் என்ன அப்படிங்கிறது இன்றைய தினம் தெரிய வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் தெரியுது. அதனால் நாளை தான் வந்து இதற்கான முடிவு தெரியும் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாரும் கடைசியாக கரும்பு விவசாய சின்னத்திற்கான முடிவு இன்றைய தினம் வந்துடும் எட்டியிருக்க நிலையில் அவர்களுக்கு ஏமாற்றம் தரும் விதமாகத்தான் இந்த செய்தி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நாளைக்கு இதற்கான பதில், அதாவது தீர்ப்பு வந்துவிடும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டதாக இணையத்தில் வந்து வைரலாக ஒரு விஷயத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சின்னமும் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறதும் நேற்றைய தினமே வந்து நமக்கு தெரிய வந்தது. வேறு ஒரு கட்சிக்கு அந்த சின்னத்தை வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தியும் பார்க்க முடியுது. அதனால் சீமான் அவர்களுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறதுக்கான கேள்விக்குறி இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. கரும்பு விவசாய சின்னமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லாருமே இருக்காங்க. வழக்கறிஞர் பாசறை முடிந்த அளவுக்கு அதில் முழு எஃபோர்ட்டும் போட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாளைய தீர்ப்பில் நமக்கு இதற்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். மேலும் இன்றைய விசாரணை முடிந்த பிறகு மின்னஞ்சலை பார்த்து முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்கு உங்களது பார்வைகள் என்னங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.